சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞான ஆசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து எழுபத்தி மூன்றாவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த எழுபத்தி மூன்றாவது பாடல் வினை கோட்பாடு பத்தின அற்புதமான பாடல். அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அருளாலே அவரவரை கொண்டு இயற்றும் ஆனால் அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவது என் நெஞ்சமே, எல்லாம் சிவன் செயல் என்று எண். நாம அனைவரும் இந்த பாடலை வந்து நம்மளுடைய கைப்பையில எழுதி வச்சுட்டு தினமும் ஒரு தடவையாவது படிக்க வேண்டிய பாடல் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது இன்றைய காலகட்டத்துல நாம என்ன பண்றோம், நமக்கு ஏதாவது ஒரு சிரமமோ அல்லது ஒரு கஷ்டமோ ஒரு பிரச்சனையோ வந்ததுன்னா உடனே சொல்றது அவனாலதான் எனக்கு இந்த பிரச்சனை, அவளாலதான் எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவர்கள் மேல் ப பழி போட்டு கொண்டு இருக்கின்றோம். நாம படுற அவஸ்தைக்கு எல்லாமே மற்றவர்களை பழி போடுகின்றோம். நல்லது நடந்ததுன்னா இது நாம் பண்ண நாம் பண்ண நாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இரண்டுமே நாம் செய்தது இல்லை என்பதை முதலில் புரிய வேண்டும். இரண்டுமே நாம செய்யல. இன்றைய காலகட்டத்துல ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா என்னாலதான் அவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்விலையும் தாழ்வு மனப்பான்மையிலையும் இருப்பவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த பாடல் பொருந்தும். அவர்களும் படிக்க வேண்டிய பாடல் இந்த பாடல். அதே நேரத்துல ஒன்னாலதான் எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு பழி போட்டுட்டு அலையிறவங்களும் படிக்க வேண்டிய ஒரு பாடல் இன்றைய பாடல். அதாவது யாருனாலேயும் நமக்கு இன்பமும் துன்பமும் வராது என்பதை ஆணித்தரமாக நமக்கு எடுத்துச் சொல்லும் பெருமானின் கருணை இந்த பாடல் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏன்னா குற்ற உணர்வில் நாம் தவிக்கின்றோம் அல்லது பழிபோடும் உணர்வில் நாம் இருக்கின்றோம். இரண்டுமே நம்மை வினையில் அழுத்தும். என்னாலதான் அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்வு நமக்கு இருந்தா அதனாலேயும் நமக்கு வினை வரும். அதே நேரத்துல இவனாலதான் எனக்கு இவ்வளோ கஷ்டம், இவளாலதான் எனக்கு இவ்வளவு கஷ்டம்னு நாம சொல்லிட்டோம் நினைச்சிட்டோ இருந்தோம்னா அதனாலேயும் வினை வரும். இந்த இரண்டு வினையில் இருந்தும் உயிர்களை மீட்டு எடுக்க வேண்டி பெருமான் கருணை செய்த பாடல் இந்த பாடல் என்பதை மறந்துவிடக்கூடாது. வினை கொள்கை பத்தின பாடல். இந்த வினை கொள்கை என்று சொல்லப்படுவது அற்புதமாக சைவ சித்தாந்தத்தில் மட்டுமே எடுத்துச் சொல்லப்பட்ட ஒரு பாடல் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு வந்து ஆதிகாலம் தொட்டு ஒரு பழமொழி உண்டு.
பெத்தவங்க செய்யற பாவம் பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது அதோடைய குறிப்புக்கு நாம கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவோம். ஆனா சைவ சித்தாந்தத்தோடைய ஆஹ் குறிப்பு என்னன்னா, இதுல உடன்படுவது கிடையாது. பெற்றவர்கள் செய்தது பிள்ளைகளுக்கு வந்து சாராது, சாரக்கூடாது. சார்ந்தது அப்படின்னா பெருமான் நடுநிலைமை தவறியவனாக ஆகிவிடுவான். ஏன்னா குழந்தைகளுக்கும் பெற்றவர்களுக்கும் உள்ள பாசம், அந்த பாசம் என்பது இந்த உலகியலால வந்தது. ஆனா உயிர் தொடர்பு என்று பார்த்தீங்கன்னா ஒரு உயிருடைய வினையை கழிப்பதற்காக அடுத்த உயிரோடு கூட்டி வைக்கின்றான் பெருமான். இந்த பிறவியில எனக்கு இவர்தான் கணவர், இவர்தான் மனைவி, இவர்தான் குழந்தைகள், இவர்கள்தான் என்னுடைய கூட பிறந்தவர்கள், என்னுடைய பெற்றவர்கள் என்று பெருமான் எதை வைத்து அந்த முடிச்சு போடுறான் அப்படின்னா வினை கோட்பாடு வச்சுதான். எனக்கு ஒரு விதமான இன்பமோ துன்பமோ அனுபவிக்க வேண்டும் என்று எனது வினையில் இருக்கின்றது. அப்ப பெருமான் அதற்கு என்ன பண்ணுவான், அதுக்கு ஏற்ப உள்ளவர்களை என்னோடு கூட்டி வைப்பான். ஏன்னா அந்த இன்பமோ துன்பமோ அவர்களுக்கும் வரவேண்டியது இருக்கிறதுனால அங்க அதை நல்லிஃபை ஆயிடும். இப்ப நான் கொடுக்கிற கஷ்டத்தினால அவங்களுடைய வினை அழியும், அவர்கள் கொடுக்கும் கஷ்டத்தினால என்னுடைய வினை அழியணும். ஆனா நாம என்ன பண்றோம், ஒன்னாலதான் ஒன்னாலதான் பழி போட்டுட்டு மனசு நொந்துட்டு இருக்கிறதுனால அதனால மீண்டும் வினையை சம்பாதிக்கின்றோம். எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே என்று நமக்கு அருளாளர்கள் சொல்லுவது ஆகம பிரமாணம் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த வினை கோட்பாடை நாம் கண்டிப்பாக எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் எடுக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல இது நிகழ்ந்து கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கின்றோம். நாம செய்யற ஒரு நல்லதோ கெட்டதோ நம்மை சார்ந்தவர்களை வந்து சாராது. ஆனா இந்த வினையின் காரணமாக அவர்கள் அந்த இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிக்க வேண்டும் என்று இருந்தால் அப்படிப்பட்டவர்கள்தான் நமக்கு பிள்ளைகளாகவோ அல்லது கணவனாகவோ மனைவியாகவோ கூட பிறந்தவங்களாகவோ தாய் தந்தையராகவோ அமைவார்கள். அது பெருமான் அமைத்து கொடுத்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. இதை தான் நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய கணியன் பூங்குன்றனார் அவருடைய மிக அற்புதமான அவர் எழுதின ஒரே ஒரு பாடல் இதுதாங்க. அவர் வேற எந்த பாட்டுமே எழுதல, ஆனா ஒரு பாட்டிலேயே உலக பிரபலமாயிட்டாருன்னு தான் சொல்லணும். ஒரே அதுலயே ஒரே ஒரு வரி தான் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. பிறர் தர வாரா. அப்ப யார் இது இது வந்து யார் நமக்கு வந்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னா நாமளே வச்சிருக்கோம். இந்த சொந்த காசுல சூனியம் வைக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, அது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். இன்னைக்கு நாம அனுபவிக்கிற இன்பமும் சரி துன்பமும் சரி நமக்கு அந்த யாரும் நம் நம் மற்றவர்களால நமக்கு வந்தது கிடையாது. நாம் ஈட்டிய வினையின் காரணம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதை அதை உணர வேண்டும். அந்த உணர்ந்துதல் தான் இந்த பாடல்கள் எல்லாமே. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாரும் நம்மளுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. இது நாமளே ஈட்டியது. இதை ஈட்டிய நாம் இதோடு நமக்கு சேர்த்து வைக்கிறது யாரு அப்படின்னா சிவபெருமான் சேர்த்து வைக்கிறான்.
அந்த பாட்டுல இறுதி இரண்டு வரிகள் தான் ஹைலைட். அந்த நான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் இருக்கு இல்லையா, அதுல அந்த கடைசி இரண்டு வரிகள் வந்து அந்த பாடலோடைய மிகச்சிறந்த ஒரு வரிகள் என்று சொல்லணும். ஆனா அதை யாருமே வந்து அவ்வளவு தூரம் அதை ஹைலைட் பண்றதே கிடையாது. அதுல பாருங்க, நான் இதை கண்ணால பார்த்துட்டேன். எதை பார்த்திருக்கேன் அப்படின்னா, இந்த உலகத்துல எல்லாமே நிலையில்லாதது, இது எல்லாமே எப்படி நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறத உணர்ந்துட்டேன். அதனால மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தன் அதனினும் இலமே அப்படின்னு. அதாவது இவங்க பெரியவங்கன்னு போய் அவங்கள புகழ்ந்துட்டும் நான் நிக்க வேண்டாம், இவங்க சிறியவங்கன்னு சொல்லி நான் இவங்களை இகழவும் வேண்டாம். ஏன் அப்படின்னா பெருமான் எனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதை அவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான். நான் இங்க போய் கூழ கும்பிடு போட்டு தான் எனக்கு வந்து நான் சம்பாதிக்கணும்னு எனக்கு கிடையாது. ஒரு புலவர் யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல மகாராஜா காலத்துல இருந்த ஒரு புலவர் இப்படி தைரியமாக பாடுகின்றார் அப்படின்னா எந்த அளவுக்கு தெளிவு இருந்திருக்கின்றது அவர்கள் எண்ணத்தில், தெளிவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை. ஏன்னா இதெல்லாம் புறநானூற்று பாடல்கள். தெளிவான ஒரு வாழ்க்கை அந்த காலத்துல இருந்தது. இன்றைய காலகட்டத்துல நமக்கு இதெல்லாம் கொடுக்காமல் நாம என்ன பண்ணிட்டோம், எல்லாத்தையும் மறந்து விட்டோம் என்றுதான் நாம் சொல்லணும். இதெல்லாம் படிக்க படிக்க ஐயோ இதெல்லாம் விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் ஏக்கத்தையும் தான் நமக்கு கொடுக்கின்ற மாதிரி ஆன பாடல்களை இப்போ பெருமான் நம்ம கண்ணில் காமிச்சிட்டு இருக்கிறாரு. ஆக நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இனுவோர் செய்த வினை நமக்கு வந்து சாராது. அப்படி வந்து சார்ந்தால் பெருமான் அந்த நடுநிலைமை என்று சொல்லுவதில் இருந்து அவன் தவறிவிட்டவனாக ஆவான். அதனால தயவு செய்து அந்த மாதிரி நாம சொல்லிடக்கூடாது. அவன் செய்த வேண பிள்ளையா பெத்துட்டேன் பாரு, அதனால எனக்கு இது வந்துச்சு, அவன் செய்த வேண எனக்கு அப்பனா வந்துட்டான் பாரு, அதனால எனக்கு இந்த வந்துச்சு அப்படின்னு நாம சொன்னோம் அப்படின்னா நாம சைவ சித்தாந்தம் படிக்கிறதே பிரயோஜனம் இல்லை. சரி, அடுத்தது பாருங்க. அவரவருக்கு உள்ளபடி ஈசன் அவ ஈசன் அருளாலே, அதுவும் எப்படியா அவனுடைய அருள் தான் நமக்கு இதை சேர்த்து வைக்குதான். அவர் அவரை ஆஹ் கொண்டு இயற்றுமானால். ஏன் அப்படி அதை அருள்னு சொல்றாரு அப்படின்னா, ஒரு டாக்டர் கிட்ட போறோம், அறுவை சிகிச்சை செய்யறாங்க. அந்த அறுவை சிகிச்சை செய்யும் போது அந்த தாயும் தந்தையும் தான் நம்மளை கொண்டு போய் அந்த டாக்டர் கிட்ட விட்டு நம்மளுக்கு ஆப்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு பைசாவெல்லாம் கொடுக்குறவங்க நம்ம பெற்றவர்கள் தான். அதனால அவங்க நம்ம மேல அன்பில்லைன்னு ஆயிடுமா? கிடையாது. நம்ம மேல அன்பின் காரணமாகத்தான் அவர்கள் செய்கின்றார்கள். நம்ம ஆசிரியர்கள் ஸ்கூல்ல வந்து சரியா படிக்கலைன்னா நம்மளை அடிக்கிறாங்க. அது ஏன் அடிக்கிறாங்க? நம்ம மேல வெறுப்பா? கிடையாது. நாம நல்ல பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று. குற்றம் செய்தவர்களை நல்ல ஒரு ஜெயில தூக்கி போடுறாங்க.
அங்க போட்டு அவ்வளவு கஷ்டம் கொடுக்கறாங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் மேல் கொண்ட வெறுப்பா என்றால் இல்லை. ஆனால் அவர்கள் திருந்தி நல்ல ஒரு மனிதனாக மீண்டும் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தின் காரணமாக. இது எல்லாமே அருள்தானே. பெருமானும் அதே போல மரக்கருணை அறக்கருணை என்று சொல்லி இரண்டு விதமாக நம்மை, அதாவது மாத்திரையில இனிப்பு மாத்திரை இல்லைன்னா கசப்பு மாத்திரை ஏதோ ஒன்ன கொடுக்குறான். ஆனா எல்லாமே மாத்திரை தான். நீங்க இன்பத்தில் இருந்தாலும் அதுவும் மாத்திரை என்பதை மறந்துவிடக்கூடாது. துன்பத்தில் இருந்தால் அதுவும் மாத்திரை என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த நோய் எடுத்ததனால தான், வினை என்ற நோய் இருப்பதனால தான் இந்த காயம் என்ற இந்த உடலுக்கே பேர் வந்ததுன்றதை மறந்துடக்கூடாது. இந்த உடலுக்கு பேர் என்ன? காயம். காயம்னு சொல்லிட்டு வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னா எப்படி? காயம்னா வலிக்கத்தாங்க செய்யும். காயத்தில் வலி இல்லை, இன்று நான் நன்றாக இருக்கின்றேன், எந்த ஒரு சிரமமும் எனக்கு இல்லை அப்படின்னு நாம சொல்லும் போதுதான் இல்லையே ஏதோ நெருடுதே, காயம்னு சொல்லிட்டு இன்னைக்கு எப்படி எனக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு அப்படின்னு நாம யோசிக்கணும். ஆனா நான் வலிக்கிற வலியில இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு புதிய இன்டெலிஜென்ஸ் தேவை கிடையாது. ஏன்னா இந்த உடல் எடுத்ததே நோயின் காரணமாக. அப்போ கண்டிப்பாக வலி இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்த வரி பாருங்க. அவரவரை நல்லார் பொல்லார் என்று நாடுவது என் நெஞ்சமே. நீ செய்துட்டு வந்த வினைக்கு, ஏதேதோ பிறவியில செய்துட்டு வந்த வினைக்கு உனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கையை பெருமான் கொடுத்திருக்கின்றான். ஆனால் இதை மறந்துவிட்டு அவங்கள போயிட்டு இவங்க நல்லவங்க இவங்க பொல்லாதவங்கன்னு சொல்றது ஏன் அப்படின்னு நெஞ்சுக்கு உபதேசமாக சொல்லிட்டு அடுத்ததுதான் பாருங்க அற்புதமான வரிகள். எல்லாம் சிவன் செயல் என்று எண். இது அனைத்தும் எனக்கு பெருமான் கொடுத்த கருணை என்று எண்ண வேண்டும். நாம படுகின்ற அவஸ்தையாக இருந்தால் பெருமானிடம் நன்றி சொல்ல வேண்டும். என் வினையை கழிக்கின்றாயே பெருமானே, நன்றி உனக்கு என்று. இன்பத்தை அனுபவிக்கும் போது இந்த வினையையும் எனக்கு கழித்து கொடுக்கின்றாயே, நன்றி பெருமானே என்று. நாம செய்ய வேண்டிய ஒரே நன்றி, கொடுக்க வேண்டிய நன்றி கடன் யாருக்கு அப்படின்னா சிவபெருமானுக்கு. ஆனா அவனை தவிர மற்ற எல்லாருக்கும் thanks giving டே அப்படியெல்லாம் கொண்டாடிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, உண்மையாகவே thanks கிவிங்னா அது யாருக்கு என்றால் நாம் சிவபெருமானுக்கு. ஒரு பிறவி இரண்டு பிறவி இல்லைங்க, எண்பத்தி நான்கு லட்ச பிறவிகளில் நமக்கு கருணையே செய்து கொண்டிருக்கின்றான். ஒரு ஸ்கூல் டீச்சர் கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஃபெயில் ஆகிற பிள்ளைங்களை பார்த்து மூஞ்சி சுளிக்கிறாங்க. பெத்த அம்மா அப்பாவே நம்மளை பார்த்து மூஞ்சி சுளிக்கிறாங்க. நாம பெத்த பிள்ளைங்களை நம்மளை பார்த்து மூஞ்சி சுழிக்கிறத பார்க்குறோம். கட்டின கணவன்ல இருந்து மனைவியில இருந்து ஏதோ ஒரு விதத்துல மூஞ்சி சுழிக்கிறத நாம இன்னைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா எண்பத்தி நான்கு லட்ச பிறவிகள், ஒரு பிறவி இரண்டு பிறவி இல்லை.
மூஞ்சி காமிக்கலையே பெருமான். யோசிச்சு பாருங்க, நம்மளை பார்த்து என்ன ஒரு கருணை, என்ன ஒரு கருணை, ஏன் குழந்தைங்க ஏன் குழந்தைங்க அப்படின்னு தாயிற் சிறந்த ஒரு தயாவாக நமக்கு இன்றளவும் கருணை செய்து கொண்டிருக்கின்றானே. இந்த பிறவியிலாவது நீ மீள மாட்டாயா என்று நம்ம வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு, அதாவது சைவ சித்தாந்தத்துல பதினான்கு நூல்கள்ல வந்து தோத்திர வடிவில் ஒரு சாத்திர நூல் என்று சொல்லப்படுகின்ற நூல் போற்றி பகருடை. அதுல வந்து ஒரு வரி வரும், மரணப்பட்ட பிறகு யமன் வருகின்றானா, நம்மளை பார்த்துட்டு கோவப்படுறானா, பயங்கர கோவத்துல, ச்சே உனக்கு இன்னுமா அறிவு வரல, உன்னை வந்து இந்த மனித பிறவி உனக்கு ஏன் சாமி கொடுத்துருக்கிறாருன்னா நீ மீண்டும் பிறக்க கூடாதுங்கிறதுக்கு தானே. ஆனா அதை விட்டுப்புட்டு இத்தனை பிரச்சனையும் பண்ணிட்டு மறுபடியும் வந்து என் மூஞ்சியில வந்து முழிக்கிறியே ஏன் அப்படின்னா, நம்ம சைவ சித்தாந்தத்துல ஓட கான்செப்ட் என்னன்னா, யமன் வந்தால் நமக்கு மறுபிறவி உண்டு, ஏன்னா அது வினையின் காரணமாக. ஆனால் நாம சிவ புண்ணியத்தை செய்தோம் என்றால், பெருமானின் திருவடியை அடைவது என்றால் யமன் வரமாட்டான் அங்கே. ஆனால் அவனுக்கு பதிலாக நமக்கு பூதகணங்களை பெருமான் அனுப்பி அருள் செய்வார். அப்ப பூதகணங்கள் வந்து நம்மை அழைத்துச் சென்றால் மறுபிறவி இல்லை. யமனின் ஆட்கள் வந்தால் நமக்கு மறுபிறவி உண்டு. இந்த குறிப்பை தான் நமக்கு சைவ சித்தாந்தம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்தோத்திரங்கள்ல எல்லாத்துலேயும் மீண்டும் மீண்டும் நம்ம அருளாளர்கள் சொல்லுவது, எனக்கு யமன் வர வேண்டாம், யமன் வர வேண்டாம் என்று. ஆனா அவர்கள் சா சாகிறதுக்கு பயப்பட்டு அதை சொல்லலை, அதை புரிஞ்சுக்கணும் நாம. சாகிறதுக்கு பயந்து அவர்கள் அப்படி சொல்லவில்லை. ஏன் அப்படின்னா, நமனை அஞ்சோம் என்று பாடியவர்கள் தான் நம் அருளாளர்கள். யமனுக்கு நாங்க பயப்பட மாட்டோம், ஆனா அவன் வந்தா எங்களுக்கு மீண்டும் பிறவி என்பது வந்துவிடும் சாமி, அதனால அவனுடைய ஆளுங்க வர்றதுக்குள்ளால எனக்கு நீ வந்து அழைத்து செல் என்று நமக்கு அருளாளர்கள் பாடி அருள் செய்வதை பார்க்கின்றோம். யமனே மூஞ்சி சுளிக்கிறான், நமக்கு வந்து பிரம்மன் வந்து மூஞ்சி சுளிக்கிறானா நம்மளை பார்த்து, உன் தலையெழுத்தை எழுதி எழுதி என் கையெல்லாம் செவந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எடுக்க அவன் தலையில அடிச்சுக்கிறானா. அதே மாதிரி ஆஹ் யமன் வந்து உன் உயிரை எடுத்து எடுத்து என் கை செவந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் அங்க கோபம் வருதான். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் கோபம் வருது பெருமானை தவிர. யோசிச்சு பாருங்க, அதாவது பேர் அருள் உடையவன் என்று அந்த எண் குணத்துல ஒண்ணு சொல்றோமே, இதை விட வேற என்னங்க பேரருள்னு சொல்லிட முடியும்? எத்தனை பிறவி பிறந்து எத்தனை அயோக்கியத்தனம் செய்துட்டு இன்னும் அதை விடாம அந்த வாசனா மலம்ங்கிறது தாக்கிக்கிட்டே இருக்கு, இன்னும் நாம செய்துட்டே இருக்கிறோம். ஆனா இப்பவும் நமக்கு கருணை செய்துட்டு இருக்கிறானே பெருமான் அப்படின்னு யோசிச்சோன்னா பெருமான் மேல அன்பும் காதலும் நன்றி கடனும் அதிகமாக வரும் என்பது திண்ணம். நாம அதை உணர்ந்து உணர்ந்து அவனுடைய திருவடியை பற்றும் போது ஒவ்வொரு தடவையும், ஐயோ பெருமானே நான் உனக்கு போய் இப்படிப்பட்ட துரோகம் பண்ணிட்டேனே, நீ இனிமேலாவது நான் வந்து நல்ல பிள்ளையா இருக்கணும், ஓம் பிள்ளையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கதறி அவனுடைய திருவடியை பற்றுவோமாக என்று சொல்லி இந்த எழுபத்தி மூன்றாவது பாடலை நிறைவுக்கு கொண்டு வருவோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.